Hello friends, welcome to Chef Food Tamil. நான் உங்கள் ஷெஃப் ஜான். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ஸ்வீட் ரெசிபி தான். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா பாம்பே ஹல்வா. ஈஸியாக சிம்பிளாக நல்ல டேஸ்ட்டாகவும் செஞ்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். பாம்பே ஹல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஹல்வா செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாங்க. பாத்திரத்தில் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணியோட அளவு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் சூப் பவுலில் தான் தண்ணியோட அளவு எடுத்தேன். பன்னெண்டு பவுல் நான் சூப் பவுலில் தண்ணி எடுத்துருக்கிறேன். அதே அளவு நாலு கப்பு சோள மாவு எடுத்துருக்கிறேன். பாருங்கள், இந்த பவுல் தான். இந்த பவுலில் நான் வந்து நாலு கப்பு கார்ன்ஃப்ளவர் எடுத்து கட்டி இல்லாமல் கரைச்சிக்கிட்டேன். இது வரைக்கும் நான் ஸ்டவ் ஆன் பண்ணவே இல்லை. இனிமேல் தான் ஆன் பண்ணி கிண்ட ஆரம்பிக்க போகிறேன். நல்லா கரைச்சதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கிண்டினாலே போதும். இதில் சுத்தமாக கட்டி இல்லாமல் நம்ம கரைச்சிக்கணும். இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். நான் கிண்ட ஆரம்பிச்சிட்டேன். அடுத்தடுத்த ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா அப்படியே திக்காகிட்டே இருக்கும். நம்ம கையெடுக்காமல் கிளறணும். நல்லா கிண்டிட்டோன்னா நமக்கு வந்து ஃபைன் பேஸ்ட் போல் ரெடி ஆகும். ஸோ அந்த சமயத்தில் நம்ம வந்து சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வெள்ளை சர்க்கரை தான் யூஸ் பண்ணியிருக்கிறோம். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து சீனியை ஆட் பண்ணிடுறோம். நாலரை கிலோ நான் சீனி ஆட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப இனிப்பு தேவைப்பட்டுச்சுன்னா அஞ்சு கிலோ வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதுக்கு மேலே போகக்கூடாது, அல்வா திகட்ட ஆரம்பிச்சிரும். ஸோ நாலரை கிலோவே உங்களுக்கு போதுமானது. இப்போது நல்லா சுகர் கரையிற வரைக்கும் நம்ம வந்து கிண்டிக்கணும். நமக்கு நல்லா வந்து சுகர் கரைஞ்சி வந்துருச்சு. ஸோ இந்த சமயத்தில் வந்து நம்ம வந்து லெமன் ஜூஸு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஒரே ஒரு அரை பழம் லெமன் ஜூஸு வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போது ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஃபுட் கலர் விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து வெள்ளையாகவே செஞ்சுக்கலாம் அல்வாவை. எந்த ஒரு டேஸ்ட்டும் மாறாது. நம்ம வந்து அட்ராக்ஷனுக்கு மட்டும்தான் கலரே யூஸ் பண்ணுற மொழியை அதில் எந்த ஒரு டேஸ்ட்டும் கிடையாது. நம்ம வந்து கலரை ஆட் பண்ணி முடிச்சிட்டோம். நல்லா கிண்டிக்கணுங்க. இப்போது அடுத்த ஸ்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் ஆயில் எடுத்துருக்கிறேன். இது தேவைப்படுற டைமில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம வந்து கிண்ட ஆரம்பிக்கணும். ஒரு லிட்டர் ஆயில் இதுக்கு போதுமானது. வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆயிலே அந்த வந்து அல்வா வேகணும். நல்லா வந்து கையெடுக்காமல் நல்லா கிண்டணும் அல்வாவை. நமக்கு நல்ல கலர்ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து நட்ஸை ஆட் பண்ணி நல்லா கிண்டிக்கலாங்க. இது வந்து வெள்ளரி விதை. உங்களுக்கு விருப்பமானால் பூசணி விதையும் நான் ஆட் பண்ணிக்கலாம். கேஷ்யூ நட்டை ஆட் பண்ணிக்கலாம். என்ன நட்ஸ் தேவைப்படுதோ நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா கிண்டிக்கோங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து இந்த பதம் வந்துக்கிட்டே இருக்குது. நான் பதத்தை மட்டும் உங்களுக்கு கரெக்டாக சொல்கிறேன். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் செய்ய ஆரம்பித்தா உங்களுக்கு கரெக்டாக வரும். நம்ம ஒரு லிட்டர் எண்ணெய் எடுத்திருக்கோம். அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம வந்து தேவைக்கேற்ப கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம கிண்ட ஆரம்பிச்சிடலாம். அந்த எண்ணெயிலேயே நெய்யிலையும் அந்த அல்வா வேகணும். இல்லைன்னா நமக்கு வந்து கையில் ஒட்ட ஆரம்பிச்சிரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கலர்ஃபுல்லாக நமக்கு வந்து ரெடி ஆகுது. இந்த சமயத்தில் கொஞ்சம் நெய் சேர்த்து கிண்டிக்கலாங்க. நான் ஒரு கப்பு அளவுக்கு நெய் எடுத்துருக்கிறேன். அதை வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம கிண்டிக்கலாங்க. அல்வா வந்து அந்த கடாயில் ஒட்டாமலே வரணும். இப்போது நம்ம சாப் பண்ண முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாம். நான் ஒன்றும் பாதியமாக உடைச்சிருக்கேன் முந்திரி பருப்பை. அதை சேர்த்து நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கலாம். இதுக்கிடையில் எண்ணெயும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நெய்யும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அதிலே வேக விடணும். கை எடுக்காமல் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். நமக்கு அல்வா கொதிக்குது. நீங்கள் இந்த அல்வாவை கிண்டும் பொழுது கொஞ்சம் நீளமான ஸ்பூனை வச்சு கிண்டுனா கரெக்டாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அல்வா கொதிக்கும், அது நல்ல ஹீட்டில் இருக்கும். ஸோ அந்த ஹீட் வந்து கையில் பட்டால் நமக்கு வந்து சேதாரம் நமக்கு தான். ஸோ அதனால் நீங்கள் வந்து லாங் ஸ்பூன் வச்சு கிண்டுறது நல்லது. நமக்கு அல்வா வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிட்டே இருக்குது. கடாயில் சுற்ற ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து அல்வா ரெடி ஆகிடுச்சு, பாம்பே ஹல்வா. நான் அந்த பதத்தை உங்களுக்கு கரெக்டாக சொல்கிறேன். இந்த அல்வாவை பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது பேர் வரைக்குமே நீங்கள் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி கொடுத்துடலாம். பாருங்கள், நமக்கு வந்து இது வந்து பஃபேக்கு தான் செஞ்சது. இது இதில் நம்ம ஏலக்காய் பவுடரை ஆட் பண்ணுறோம். இப்போது ஒரு ரெண்டு கை அளவுக்கு வந்து ஏலக்காவை நம்ம சுகர் போட்டு அடிச்சுக்கிட்டோம். அப்போ தான் அந்த ஏலக்காய் அரையும். இந்த மிக்சி ஜாரில் அடிச்சுட்டு சுகர் ஒரு ரெண்டு கை அளவுக்கு நம்ம வந்து ஏலக்காய் போட்டு சேர்த்துக்கலாம். அல்வா இப்போ லைட்டாக பொங்க ஆரம்பிக்குது பாருங்கள். ஒரு மாதிரியே நொர நொறையாக வரும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்து அல்வா பொங்க ஆரம்பிக்குது. ஸோ நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு அல்வா. நம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு கடாயில் ஒட்டாமல் அல்வா ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு நம்ம ஒரு பிளேட்டரில் மாற்றிடலாம். ஒரு கண்டெய்னரில் மாற்றிட்டு ஒரு நாலு டு அஞ்சு மணி நேரம் நல்லா ஆறுனதும் கட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக அந்த பீசஸ் வந்து விழும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு அல்வா வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. நமக்கு பதத்தை பார்த்திங்கன்னா அல்வாவை கையில் எடுத்து பார்த்தோம்னாலே கையில் ஒட்டாது. ஸோ கடாயிலையும் சுற்ற ஆரம்பிச்சிரும். ஸோ நம்ம வந்து இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து அல்வா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.